பாரதிதாசன் அவர்கள் ஒரு முறை எழுதுகிறார், மணியம்மையாரை பற்றி எழுதுகிற போது அன்னை மணியம்மையார்னு எழுதுகிறார். பாரதிதாசன் பிறந்தது 1891, இந்த அம்மா பிறந்தது 1920, 18 19ன்னு வச்சுக்கங்களேன். இப்போ ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் 20 வருஷம் வித்தியாசம். 20 வயசு மூத்தோரான பாரதிதாசன் மணியம்மையாரை அன்னை மணியம்மையார்னு எழுதுகிறார். உடனே அது குறித்து ஒருத்தர் கேள்வி கேட்குறார். அவர் ஒரு பத்திரிகையில், குயில் பத்திரிகையில் ஒருத்தர் கேள்வி கேட்குறார். என்னங்க நீங்கள் போய் அந்த அம்மாவை வந்து சொல்கிறீங்க, மணியம்மை அன்னை என்று அழைப்பது ஏன் என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர் வந்து 10/5/1960 குயில் ஏட்டில் பதில் எழுதுகிறார் பாரதிதாசன். அவர் சொன்னதை படித்தாவே உங்களுக்கு மணியம்மையாரை பற்றி தெரியும். அவன் என்ன கேள்வி கேட்குறான் தெரியுங்களா? புகழக்கூடாத மணியம்மையாரை அன்னை என புகழ்கிறீர்களே, திமுககாரன் தெரியுது கேள்வி கேட்குறப்பயே, இது சரியா என்று மண்ணச்சநல்லூரிலிருந்து ஒருவர் கேட்ட கேள்விக்கு புரட்சி கவிஞர் பதிலளிக்கிறார். சொல்கிறாரு, அவரை பற்றி சொல்கிறார். நான் இளமை போதில் முருகனை புகழ்ந்தோம், பாடினோம். ஆனால் முருகன் நாளடைவில் புகழத்தக்க ஒரு பொருள் என்று, பாடத்தக்க ஒரு பொருள் என்று என கண்டோம். முருகனை புகழ்வதை விட்டோம், முருகனை பாடுவதை விட்டோம். முதல்ல நான் வந்து முருகனுக்கெல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். காவடி சிந்துலாம் நிறைய எழுதியிருக்கார், முருகனை பற்றிலாம் எழுதியிருக்கார். அதை விட்டேன். அடுத்தது என்ன பண்ணுறான், பாரதி தமிழ் பாட்டுக்கு ஒரு புதுநடை கண்ட புலவன். பாரதியை புகழ்ந்தோம், பாடினோம். இதை சிலர் எதிர்த்தார்கள். பாரதிதாசன் என்று பெயர் வைத்து கொண்டிருப்பதை எதிர்த்து வருகிறார்கள். அவர்களின் எதிர்ப்பையும் நாம் பொருட்படுத்தவில்லை. ஆனால் நாம் புகழ்வதற்கும் புகழ்ந்து பாடுவதற்கும் பாரதியை விட ஒருவர் இருக்கிறாரா, அவர் யார் என்று ஆராய்ந்து கொண்டிருந்தோம். இன்னும் அதை விட பெரிய ஆளை பாடணுண்டா, என்னடா பாரதியார்லாம் சொன்னார் கரெக்டு, அவரை விட யாராவது இருக்காங்களான்னு தேடிக்கிட்டே இருந்தோம். அப்போ தான் ஒரு ஆளை பார்த்தேன். யாரை பார்க்கார் என்றால், தாம் போகும் வழியை மறித்து கொண்டிருந்த ஒரு குன்றத்தை, ஒரு பெரிய பாறை மறைச்சிட்டு இருந்து போகிற வழியை குத்தி உடைத்து கொண்டிருந்த இரண்டு தோள்களை கண்டோம். அந்த பாதையில் இருக்கிற கல்லை தோளால் அடித்து உடைக்கிற ஒரு ஆளை பார்த்தோம், ஒரு தோளை கண்டோம். தம்மை நோக்கி சீறி வருகின்ற நெருப்பு மழைக்கு சிரித்து கொண்டிருந்த இரண்டு உதடுகளை கண்டோம். அவர் நெருப்பே வந்தால் கூட சிரிச்சிட்டே வாப்பா நெருப்பு தானே வரட்டும் அப்படின்ற மாதிரி இருக்கு பார்த்தேன். தமிழ் நெறி காப்பேன், தமிழரை காப்பேன், ஆரிய நெறியை அடியோடு மாய்ப்பேன் என்று அறையில் அல்ல, மலைமேல் நின்று மெல்ல அல்ல, தொண்டை கிழிய முழக்கமிடும் ஓர் இருடியத்தால் செய்த உள்ளத்தை கண்டோம். அப்படி ஒன்று பார்த்தேன். நான் தமிழ் பண்பை காப்பேன், ஆரியர்களை ஒழிப்பேன் என்று ஒரு ஓங்கி ஒழிக்கிற ஒரு குரலை கண்டேன். அது மட்டுமல்ல, குன்று உடைக்கும் தோளும் நெருப்பு மழைக்கு சிரித்த உதடுகளும் இருடிய உள்ளமும் ஒரே இடத்தில் கண்டோம். இந்த அணுகுண்டு பட்டறைதாம் பெரியார் என்பதும் கண்டோம். அப்படிப்பட்ட ஆள் யாரானா பெரியார் தான் என்று கண்டோம். பெரியாரை புகழ்ந்து பேசினோம், புகழ்ந்து எழுதினோம், புகழ்ந்து பாடினோம். ஆயினும் நாம் புகழ நாம் பாட இன்னும் ஒரு மேலான பொருள் வேண்டுமென்று ஆராய்ந்து கொண்டிருந்தோம் அப்படி சொல்கிறார். பெரியார் செத்து கொண்டிருந்தார். 60ல் அவர் எழுதுகிறார், செத்து கொண்டிருந்தார், தமிழர் அழுது கொண்டிருந்தார்கள். ஐயோ பெரியார் வயசாகிடுச்சே செத்து போயிடுவாரேன்னு அவன் அழுதுகிட்டே இருந்தான். ஆனால் பெரியாரின் உடம்பை விட்டு பிரிந்து போக மூட்டை முடிச்சுகளுடன் காத்திருந்த உயிரை போகாதே என்று இழுத்து பிடித்து வைத்து கொண்டிருந்தவை இரண்டு. அவர் உயிர் போக போகுது, ஆனால் இழுத்து பிடிக்கிறது ரெண்டு. அது என்னென்னா, ஒன்று அவரின் பெருந்தொண்டு, மக்கள் மீது அவர் வைத்திருந்த அருள் மற்றொன்று, மக்கள் மீது அவர் வைத்த அன்பு இன்னொன்று. ஆயினும் காற்றிறங்கிய பொதிமாடு போல் பெருத்து தொங்கும் அவர் விதையின் உருவால் ஒட்டி ஆண்குறியினின்று முன்னறிவிப்பின்றி பெருகும் சிறுநீரை அவருக்கான ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதுக்கு தான் பாட்டில் வச்சு அதை ஒரு பக்கெட்டில் வச்சுக்கிட்டு பிடிச்சிட்டு போவார் பெரியார். தெரியும், கடைசி வரைக்கும் நீங்கள் பெரியாரோடு நேரில் பார்த்தவர்கள் இருக்க கூட படத்தில் பார்த்துருக்கலாம். பெரியாருக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு டியூப் வச்சுருப்பாங்க. அவர் சிறுநீரை அவரால் அடக்க முடியாது, அது பாட்டில் போயிட்டே இருக்கும். அதை வந்து ஒரு பாட்டிலில் வச்சு பிடிப்பாங்க. அந்த பாட்டிலில் ஒரு பக்கெட்டில் வச்சுருப்பாங்க. அதை பெரியாரே கையில் தூக்கிட்டு தான் எல்லா இடத்துக்கும் போவார் மீட்டிங். அப்படி போயிட்டுருக்குது. அந்த மாதிரி ஒருத்தரை பார்த்தோம். ஒட்டிய ஆண் குறியினின்று முன்னறிவிப்பின்றி பெருகும் சிறுநீரை உடனிருந்து களம் ஏற்றி காக்கும் ஓர் பெருந்தொண்டு. அப்படி செய்ய வேண்டிய ஒரு வேலையை அவர் பெருந்தொண்டால் செய்ய முடியாது. அவர் செஞ்ச தொண்டு அதுக்கு செய்யுமா? செய்ய முடியாது. அவர் மக்கள் மேல் வைத்துள்ள அருளால் முடியாது. பெரியார் வாழட்டும் என்று தன் துடிக்கும் இளமையை பெரியாருக்கு ஒப்படைத்த ஒரு பொடிப்பெண்ணை அன்னை என்று புகழாமல் நாம் வேறு என்ன என்று புகழ வல்லோம்? அப்படிப்பட்ட ஒரு சின்ன பிள்ளை வந்தாப்பா பெரியார் சாகாமல் பார்த்துக்கிறதா என் வேலைன்னு பண்ணிகிட்ருக்கா. அந்த பிள்ளையை நான் அன்னைன்னு கூப்பிடாமல் நம்ம என்னன்னு கூப்பிட்டோம் நான். ஏன்னா இவருக்கு அவங்களுக்கு சொன்னால் வயது வித்தியாசம் எவ்வளோ இருக்குன்னு சொன்னேன் நான். ரெண்டு பேருக்கும் உள்ள வயது வித்தியாசம் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஆனாலும் சொல்லுகிறார். நான் வந்து சொன்னேன், அதுக்கு மேலே சொல்கிறார், பெரியார் மேடை மேல் வீற்றிருப்பார். ஓர் இலக்கம் தமிழர், 1 லட்சம் தமிழர் அவரின் தொண்டுக்காக மல்லிகை முதலிய மலர்களாலும் வெட்டிவேர் முதலிய மணப்பொருள்களாலும் அழகு பெற கட்டிய மாலை ஒவ்வொன்றாக சூட்டி பெரியாருக்கு எதிரில் 2 வண்டி எளிவைப்பாக குவிப்பார்கள். பெரியாருக்கு போட்ட மாலையெல்லாம் 2 வண்டி அளவுக்கு அங்கே இருக்கும்.
அதே நேரத்தில் எல்லாம் உடைய அன்னை மணியம்மையார் ஏதுங்கெட்ட வேலைக்காரி போல் மேடைக்கு ஏறத்தாழ அரைக்கல் தொலைவில் தனியே உட்கார்ந்து சுவடி விட்டு கொண்டிருப்பார்கள். இயக்க புத்தகத்தை வித்துட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு மாலையை என் துணைவியாருக்கு போடுங்கள் என்று அந்த பாவியாவது சொன்னதில்லை. பெரியார் சொல்கிறாரு, அந்த பாவியாவது ஏன்டா எனக்கு இத்தனை போடுறேன், அவளுக்கு ஒரு மாலையை போடுங்கடான்னு சொன்னதில்லை. எம் அன்னையாவது முன்னே குவிந்துள்ள மாலைகளை மூட்டை கட்டுவதின்றி அம்மாலைகளில் எல்லாம் மணக்கும் பெரியார் தொண்டை முகர்ந்து முகர்ந்து மகிழ்வதின்றி ஓர் இதழை கிள்ளி தம் தலையில் வைத்தார் என்பதும் இல்லை. அந்த மாலையை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சாங்களே தவிர, அதில் இருக்கிற பெருமைகளை மகிழ்ந்தார்களே தவிர, அதிலிருந்து ஒரு பூவை கிள்ளி தலையில் வச்சுலான்னு நினச்சதே கிடையாது எப்பவும். மண்ணச்ச நல்லூராரே அவர் கேள்வி கேட்டவருக்கு சொல்கிறாரு, நாம் வேறு யாரை புகழ வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. நான் யாரா புகழுவேன், மணியம்மையாரை புகழாமல் நான் யாரை புகழுவேன் என்று அவர் அந்த கட்டுரையில் அவர் அந்த கேள்விக்கு பதில் அவர் எழுதுகிறார். அவர் பத்திரிகையில் கேள்வி கேட்குறான், நீ போய் போய் மணியம்மையார் அன்னைங்கிற நீ உன் வயசு என்ன அவ வயசு என்ன என்று கேட்கிறான். அதுக்கு எழுதின பதில்.